الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. தனி ஒரு முறை. إذا جاء نصر الله والفتح والفتح இந்த ஹாவோட சுக்குனோட நிப்பாட்டணும். அதே மாதிரி வஸ்தக்ஃபிர் வஸ்தக்ஃபிர் இந்த வஸ்தக்ஃபிர் நேரத்தில் இந்த ஹாவோட சுக்குன்ல வஸ்தக்ஃபிர் இந்த ஃபத்ஹுக்கும் ஃபத்ஹலிக்கிற ஹா ஹாவும் வஸ்தக்ஃபிர் அதில் இருக்கிற ஹாவும் வித்தியாசம் தானே அதுதானே. அது வந்து ஹா ஃபத்ஹ்னு சொல்ல இருக்கு என்னது ஹா, வஸ்தக்ஃபிர் என்றதுல வந்து ஹா, இது வந்து நடுத்தொண்டையால வெளியாகும் ஹா. அடுத்தது வந்து கீழ்த்தொண்டையால ஹா ஹா என்ற சொல். அதே மாதிரி வரஐதன்னாஸ நூன் வந்து சத்து செய்யப்பட்டு வரும்னு சொன்னா என்ன செய்யணும்? குன்னா செய்து சத்து செய்யப்பட்ட நூனோ அல்லது சத்து செய்யப்பட்ட மீமோ வந்தால் குன்னா செய்து ஓத வேண்டும். எப்படி வரஐதன்னாஸ அப்படி ஓதணும். அம்ம யதசாஅலூன் மீம் என்ன அங்கே இது ஷத் இருக்குது, அதை வந்து குன்னா செய்து ஓத வேண்டும். இந்த சூரத்து நஸ்ர் வந்து குர்ஆன்ல எப்ப இறங்கிய ஒரு சூரா? எந்த காலகட்டத்தில் இறங்கிய சூரா? மக்காவுடைய காலமா மதீனாவுடைய காலம்? மதீனாவுடைய காலம். அது தெளிவா விளங்குது. மதீனாவுடைய காலத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக இறங்கிய ஒரு சூரா தான், முழு முழுமையாக முழுமையாக இறங்கிய சூறாக்கள்ல இறுதியாக இறங்கிய சூரா தான் இந்த சூரத்து நஸ்ராக இருக்குது. இந்த சூறாவை நாங்க பொதுவா குர்ஆனுடைய ஓர்டரை நாங்க பார்த்திக்கிறோம். சூறாக்கள் அல்லாஹ் தஆலா அழகான முறையில ஒழுங்கு அமைத்து வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆயத்தும் அதே போன்று ஒவ்வொரு அத்தியாயங்கள். அதுல வந்து சூரத்து நஸ்ருக்கு முன்னால் இருக்கிற சூறா வந்து என்ன?
குல் யா ஐ-, அது பின்னால் உள்ளது. முன்னால் உள்ளது குர்ஆன் ஆர்டர் படி அதுக்கு முன்னால் உள்ள சூரா வந்து குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இப்ப அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிலைமை எப்படி இருக்குது? மக்காவுடைய காலம் அவங்க எப்படி பலவீனமா இருக்கிறாங்க, அவங்களோட மார்க்கத்தை தெளிவா சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு இஸ்லாத்துக்கு சரியான எதிர்ப்பு. அதனால அவங்க பேரம் பேசி வராங்க, நாங்க கொஞ்சம் கொஞ்சம் காலம் உங்களோட மார்க்கத்தை பின்பற்றுவோம், நீங்க எங்களோட மார்க்கத்தை பின்பற்றுங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமையில மாதிரி இருக்கிற ஒரு காலம். அப்ப அந்த நேரத்துல நீங்க உங்களோட மா-, நீங்க இந்த, நீங்க வணங்குற மாதிரி வணங்குங்க, நாங்க நாங்க வணங்குற மாதிரி வணங்குறோம் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு கொடுக்கின்ற ஒரு நிலைமை. இந்த சூரா பார்க்கிற நேரத்துல அந்த காபிர்கள் எல்லாம் என்ன, அந்த குஃபர் எல்லாமே இந்த ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பத்திலிருந்து இல்லாமல் பெய்து இஸ்லாம் எல்லா இடத்திலையும் பரவி மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருகின்ற ஒரு நிலைமையை சொல்லக்கூடிய சூறாவாக அஹ், இந்த சூறா இருக்குது. அப்ப இதுல முக்கியமா இந்த சூறாவுல வந்து நாங்க என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பொதுவாக அம் ஹசிபுத்தும் அன் ததுகுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலோ மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூல ரஸூலு வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? நீங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு அம் ஹசிப்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கெல்லாம் லேசா சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிட முடியுமா என்று அல்லாஹ் தஆலா கேட்கிறான். வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலோ மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் அவர்கள் என்னென்னலாம் கஷ்டப்பட்டார்களோ அந்த கஷ்டமெல்லாம் உங்களுக்கு வராம, நபிமார்களோடு இருந்தவங்க என்னென்ன செஞ்சாங்க, மிச்சம் கஷ்டப்பட்டாங்க, அப்படித்தானே? அந்த கஷ்டமெல்லாம் படாம சோதனை துன்பமெல்லாம் வராமல் உங்களுக்கு இலேசாக சுவர்க்கம் நுழைய முடியுமா? ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அந்த தூதரும் அவரோட ஈமான் கொண்டவர்களும் பற்ற கஷ்டத்தை தாங்க முடியாம என்ன சொல்லுவாங்க, மத்தா நஸ்ருல்லா, அல்லாஹ்வுடைய உதவி எப்ப வரும் எப்ப வரும்னு சொல்லி என்ன கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் இவ்வளவு கஷ்டப்படுறோம் நாங்க, எங்களுக்கு ஒரு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காதா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்ட நேரத்துல நபி அவர்கள் சொன்ன அந்த வரலாறு நாங்க பார்க்கிறோம். உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், உயிரோடு அப்படியே வாளை எடுத்து அருவாளை எடுத்து பலகை அறுப்பது போன்று அவர்களுடைய என்ன நடு மண்டையில் வைத்து இறுதி வரைக்கும் இரண்டாக பிளக்கப்பட்டார்கள். அதே போன்று சிலர்கள் குழி தோண்டி அதிலே போடப்பட்டு இரும்பு சீப்புகளால் வாரப்பட்டார்கள். இப்படியெல்லாம் அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். நீங்கள் இந்த அளவுக்கு சோதனை உங்களுக்கு வரவில்லை, பொறுமையாக இருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று மதீனாவுக்கு வந்தும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிம்மதியாக இருக்கவில்லை. அவர்களுக்கு வெற்றி கிடைத்தது, உதவிகள் கிடைத்தது, ஆனாலும் மன நிம்மதியோடு இருக்கின்ற நிலைமை அவர்களுக்கு அதிகமாக இருக்கவில்லை. அஹ்ஸாப் யுத்தத்தை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழு மதீனாவையும் அழிப்பதற்கென்று பெரிய படை எடுத்து வந்தார்கள். வந்து முஸ்லிம்களை அழிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டார்கள். அதே போன்று எந்த சந்தர்ப்பத்திலே எங்களை அழிப்பதற்கு படை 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 சேர்த்து வருவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமின்கள் பயந்த காலங்கள் தான் அதிகமாக இருந்தது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த எல்லா உதவியும் வெற்றியும் நபி அவர்கள் உயிரோடு இருக்கின்ற அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இறுதி காலத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வுடைய உதவி வெற்றி இதை பற்றி கூறக்கூடிய சூறாவும் நபி அவர்களுக்கு எப்ப இறங்குது? ஆக கடைசியாக அல் குர்ஆன்ல இறங்குற சூறாக்களே ஆக இறுதியான ஒரு சூறா தான் என்ன? அல்லாஹ்வுடைய வெற்றியும் அல்லாஹ்வுடைய உதவியும் மக்கா வெற்றியும் உங்களுக்கு வந்தால் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத், அல்லாஹ்வுடைய உதவியும் அதே போன்று மக்கா வெற்றியும் உங்களுக்கு வந்தால் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, நீங்கள் அல்லாஹ்வுடைய புகழை கூறி நீங்கள் அவனை துதி செய்வீராக. வஸ்தக்ஃபிர், அவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவீராக. இன்னஹு கான தௌவாபா, அல்லாஹ் தஆலா அதிகம் தௌபாவை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பட்ட எல்லா கஷ்டத்திற்கும் அவர்களுக்கு இறுதியாக அல்லாஹ் தஆலா தான் என்ன செய்கிறான்? அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றியையும் அதே போன்று உதவியையும் வழங்குகின்ற அந்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முஃமின்கள் இந்த உலகத்திலே ஒரு சோதனை களமாக இருக்கின்றது. முஃமின்கள் சோதனையோடு கஷ்டத்தோடு தான் வாழ்வார்கள். ஆனாலும் அந்த கஷ்டத்துக்கு பின்னால் என்ன இருக்கும்? ஒரு அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவி இந்த உலகத்திலும் கிடைக்கும். அதே போன்று மறுமையிலும் முஸ்லிம்களுக்கு வெற்றி இருக்கின்றது என்பதை இந்த சூரா கூறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த சூறாவில நாங்க பார்க்கின்ற முக்கியமான விடயம் என்ன? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத், அல்லாஹ்வுடைய உதவியும் மக்கா வெற்றியும். அப்ப மக்கா வெற்றி வந்து மிகவும் முக்கியமாக இருக்குது. காரணம் என்ன? மக்கா வெற்றி ஏன் முக்கியம் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குறைஷி காபிர்கள் அவர்கள் தான் அந்த அரேபிய தீபகற்பத்திலே ஒரு முக்கியமான தளத்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பமாக இருக்கின்றார்கள். அப்ப மக்கா கா இந்த அரேபிய தீபகற்பத்தில் இருக்கின்ற காபிர்கள் என்ன சொன்னார்கள்? இவர் உண்மையான நபியாக இருந்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய கூட்டத்தாரை அவர் வெற்றி கொள்ள வேண்டும். அவர்கள் இவர்களுக்கு கீழ்ப்படிவாராக இருந்தால் அவர் உண்மையான நபி. அப்படி என்று அவர்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொள்ள வேண்டும். வெற்றி கொண்டால் நாங்கள் எங்களுடைய முடிவை நாங்கள் மாற்றிக்கொள்வோம் என்ற நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். எனவே அல்லாஹ் தஆலா மக்கா வெற்றியை கொடுத்ததும் வரஐ தன்னாச யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் என்ன செஞ்சாங்க? கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைய ஆரம்பித்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருடங்கள் அவர்கள் பட்ட கஷ்டத்திலே அவருடைய பிரதிபலனாக அவர்களுடைய இறுதி காலத்திலே தான் அதிகமான மக்கள் இஸ்லாத்திலே நுழைந்து இஸ்லாத்தை அவர்கள் ஏற்கின்றார்கள். எனவே அதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி என்ன செய்யுது? பூர்ணமடையுது. எப்படித்தானே? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலே வைத்து அல்லாஹ் தஆலா இருக்கின்ற குர்ஆன் வசனம், நாங்கள் உங்களுடைய மார்க்கத்தை நாங்கள் பூர்த்தியாகிவிட்டோம். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை ஒரு முழுமையான மார்க்கமாக நான் உங்களுக்கு பொருந்தி கொண்டு விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே நபி அவர்களுடைய அந்த பொறுப்பு, அவருடைய கடமை நீங்கிவிட்டால் அவருக்கு அடுத்த ஸ்டெப் என்ன? அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க செல்ல வேண்டும். அல்லாஹ்வை சந்திக்க செல்கின்ற நிலைமையிலே அவர் எப்படியாக போக வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் திருப்தி கொண்டவராக, அதே போன்று அல்லாஹ்வை அதிகம் தஸ்பீ செய்தவர்களாக, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டவராக அவர் செல்ல வேண்டும் என்பதால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்பிர். என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய வெற்றி வந்து விட்டது, அல்லாஹ்வுடைய உதவி வெற்றி வந்து விட்டது, மனிதர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைகின்றார்கள். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்பிர். நபியை நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் துதி செய்யுங்கள், அல்லாஹ்வை அதிகம் புகழுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே இந்த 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 ஒரு மறைமுகமான அந்த செய்தி வந்து சில சஹாபாக்களுக்கு விளங்கல்ல. ஒரு முறை உம உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அதிகமாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் அவருடைய சபைகளுக்கு கூட்டி செல்வார்கள். அவர் சிறியவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கிற நேரத்தில் ஒன்பது வயசு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா இருக்கிற நேரத்துல ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும், ஒரு சிறியவர். அப்ப பத்ரு சஹாபாக்கள் போன்ற மூத்த சஹாபாக்கள் இருக்கிற சபைக்கு என்ன செய்வாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகம் அழைத்து செல்வார்கள். அப்ப பத்ரு சஹாபாக்கள் கூறுவார்கள், இவரை போன்ற மகன்மார் எங்களுக்கும் இருக்கின்றார்கள், ஏன் நீங்கள் இவரை அதிகம் எங்களோட சபைகளுக்கு கூட்டி வருகின்றீர்கள்? அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், இவருடைய அந்தஸ்து உங்களுக்கு தெரியும் தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சாச்சாவுடைய மகன். அதே மாதிரி அவரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வ அல்லிம்ஹு தஅவீல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த துஆ என்ன? அவர்களுக்கு மார்க்கத்தில் விளக்கை விளக்கத்தை கொடுப்பாயாக, அதே போன்று குர்ஆனுடைய விளக்கத்தை கொடுப்பாயாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு துஆ செய்திருக்கின்றார்கள். எனவே இவருடைய அந்த அறிவை பரிசோதனை செய்வதற்காக ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்களை அவர்களுடைய முன்னிலையிலே நபி ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். இந்த சூரத்து நஸ்ர் இதனுடைய விளக்கம் என்ன? இந்த சூரா சூரத்து நஸ்ர் கூறுகின்ற அந்த முறை மறைமுகமான விளக்கம் என்ன என்று அந்த சஹாபாக்களிடத்தில் கேட்கின்ற அவர் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய வெற்றி உதவி வந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுக்கு உதவி வெற்றி வந்தால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும்? அதிகம் நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை அதிகம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். அதைத்தான் இந்த சூரா கூறுகின்றது என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள், கேட்கின்றார்கள். அவர்கள் கூறுகின்றார்கள், அது அல்ல இதனுடைய மறைமுகமான விளக்கம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதை இந்த சூரா கூறுகின்றது. என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பணி அது நிறைவு பெற்றதை இந்த சூரா கூறுகின்ற கூறுகின்றதன் மூலமாக நிறைவு பெற்றுவிட்டது. நீங்கள் அதிகம் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று கூறுவதன் மூலமாக நபி அவர்களுடைய பணி நிறைவு பெற்றுவிட்டது. அவர் அடுத்ததாக அல்லாஹ்வை சந்திக்கின்ற அந்த நிலைதான் இருக்கின்றது என்பதை இந்த சூரா கூறுகின்றது என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நானும் அதைத்தான் இந்த சூராவின் மூலமாக விளங்கி வைத்திருக்கின்றேன் என்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூறாவிலே நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இரண்டு துஆக்களை படித்திருந்திருக்கின்றார்கள். ஒன்றென்ன, இந்த சூரா இறங்கியதன் பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக இந்த சூரா கூறுகின்ற அந்த அல்லாஹ்வுடைய கட்டளையை அவர் அந்த செயல்படுத்தியவர்களாக ஒரு தஸ்பீஹை அவர்கள் என்ன செய்வார்கள், ருக்குவிலும் சுஜூதிலும் அதிகம் கூறுகின்றார்கள் இருக்க கூறுகின்றவர்களாக இருக்க இருந்தார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அது என்னன்னு சொன்னால், சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி, சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி. இந்த துஆ நாங்கள் என்ன செய்யணும், ருக்குவிலையும் சுஜூதிலையும் ஓத வேண்டும். எனவே இந்த சூராவை நாங்கள் படித்து இதனுடைய விளங்கி அதே போன்ற இந்த துஆவையும் நாங்கள் மறக்காமல் ருக்குவிலையும் சுஜூதிலையும் ஓதுகின்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.